அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது புரட்டாசி மாத பலன்கள் கும்பராசி மற்றும் கும்ப லக்னக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாங்க. கும்பராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ராசியாதிபதி அந்த ராசியிலே ஆட்சி பெற்று இருக்கிறார். அதனோட வக்ர நிலையில் இருப்பதனால இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய சோம்பலை விட்டால் மட்டும் போதுமான விஷயம். உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய வெற்றிக்கு உங்களுடைய சிந்தனை செயல்பாடுகள் தான் தடையாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால சோம்பலை விட்டு கடமை செய் பலனை எதிர்பாராதே என்ற ஒரு அமைப்பில் அந்த நேரத்துக்கு அந்தந்த வேலைகளை நீங்கள் செய்து முடிப்பது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணங்கள் மேற்கொள்வதற்கு சாதகமான காலகட்டம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாங்க. இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நேர்மை, நீதி அப்படின்ற மாதிரியான ஒரு செயல்பாடுகள் மேலோங்கி இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. இரட்டிப்பான தனவருவாய் கொடுக்கக்கூடிய மாதம் சொல்லலாம். குடும்ப உறவுகளுடைய சின்ன சின்ன சலனங்கள் வந்து மறையக்கூடிய தன்மை உண்டு. விட்டு கொடுத்து செல்வது நல்ல விஷயம். இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது உங்கள் பேச்சு பார்த்தீங்கன்னா அதிரடியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக உண்டு. எடுத்த செயல்பாடுகளை வெற்றிகரமாக விடாப்பிடியாக ஒரு பிடிவாதமாக செய்து முடிக்கக்கூடிய நபராக இருப்பீங்க அப்படின்றதா மனம் சொல்கிறத தெளிவாக கேட்டு செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதம் அற்புதமாக இருக்குது அப்படின்றதான். ஆழ்மன சிந்தனை செயல்பாடுகளாக மாறி வெற்றியை காணக்கூடிய யோகமான ஒரு காலகட்டம் சொல்லலாம். அசட் ரீதியான ஒரு வருமானத்துக்கான ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றதா. நின்று போன பணம் வரக்கூடிய தன்மையும், குடும்ப உறவுகளால் ஆதாயம், தாய் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்போடு அவர்கள் மூலியமாக உங்களுக்கு பணம் சார்ந்த ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும் அப்படின்றதான். படிக்கக்கூடிய குழந்தைகள் இந்த மாதம் நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்ல மாதமாக அமைத்து கொடுக்கும். நீங்கள் நினைத்த காரியத்தை சக்சஸ்ஃபுல்லாக முடிப்பீங்க. காதல் திருமணத்தில் முடியக்கூடிய அளவிலான உங்களுக்கு சுபமான செயல்பாடுகள், சுபமான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் அற்புதமாக இருக்குது. தாராளமாக வெளிப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். பொதுவாக வேலை சார்ந்த விஷயத்தில் அடுத்தடுத்து மாற்றிக்கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. இல்லை மனம் ரீதியாக மாற்றத்தை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. இந்த வேலையா அந்த வேலையான்ற ஒரு குழப்பம் எப்போவுமே உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த மாதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா வேலை சார்ந்த விஷயத்தில் கவனம் தேவை அப்படின்ற ஒரு விஷயம்தான். கணவன் மனைவி இடையே பார்த்தீங்க அப்படின்னு நிச்சயமாக தொந்தரவுகள் வந்து போகக்கூடிய தன்மை இருக்கிறதுனால தயவு கூர்ந்து இந்த இடத்துல ஈகோ கிராஷ் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால விட்டு கொடுத்து செல்வது நிச்சயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. எதிர்பாராத ஒரு லாபத்தை உங்களுடைய துணைவி துணைவியாரோட சம்மந்தப்பட்ட செயல்பாடுகள் ரீதியான ஒரு எதிர்பாராத தன லாபம் உண்டு அப்படின்றத. ஆனால் பரஸ்பர உறவு நிலைகளில் விட்டு கொடுத்து போகிறது நிச்சயம் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. ஏன்னா சிறு சிறு சங்கட்டங்கள் வரக்கூடிய தன்மைகள் இருக்குது அப்படின்றது தான். அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் தேவையில்லாத செயல்பாடுகள், தேவையில்லாத மன உளைச்சல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு தேவையில்லாத செயல்பாடுகள் தலையிடாமல் இருப்பது நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றதான். ஆன்மீக சிந்தனை மேலோங்குவது, ஆராய்ச்சி மற்றும் மேல் படிப்பு சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதமாக இருக்கும். தந்தை உறவுகள் ரீதியாக உங்களுக்கு இணக்கத்தையும் மேன்மையும் அன்பையும் கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. தொழில் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு தொழில் லாபகரமாக இருக்குமானா இந்த மாதம் அப்படிங்கும்போது கொஞ்சம் லாபத்தில் சற்று குறைபாடுகளை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். ஸோ நீங்கள் அலைச்சல் அதிகமாக இருக்குன்னு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். தேவையில்லாத அலைச்சலை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. தொழிலில் கான்சன்ட்ரேஷன் கட்டாயம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. சொந்தமாக புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும்னு இருக்கக்கூடியவங்க உங்கள் ஜனன ஜாதகத்தை ஆய்வு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆரம்பிச்சுக்கிறது நல்ல விஷயம். சேவிங்ஸ் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது நல்ல மாற்றத்தையும் அது உங்களுக்கு பொருள் சேர்க்கைக்கான தன்மையை கொடுக்கும். கூட்டம் சங்கம் சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமாக கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். நண்பர்களுடைய உதவி கிடைக்கக்கூடிய தன்மையும் நண்பர்கள் உங்களுக்கு ஒரு குடும்ப உறுப்பினர் மாதிரி இருக்கக்கூடிய தன்மைகளும் ஏற்படுத்தக்கூடிய சூழல் இந்த மாதம் அற்புதமாக இருக்குது அப்படின்றது தான். நம்ம சொன்ன விஷயங்களை மட்டும் நீங்கள் பார்த்து ஒவ்வொரு செயல்பாடுகளையும் கவனமாக நிதானமாக இருந்தாலே போதுமான விஷயம் அப்படின்றதான். உங்களுக்கு இந்த மாதம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஆனாலும் ஆதாயமாகவும் பொருள் வரவுக்கான ஒரு அலைச்சலாகவும் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு தனஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால குடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்தில் நம்பிக்கைங்கிற பேரில் எந்த வேலையும் பண்ணாதீங்க. ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய சூழல் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம்தான். கமிஷன் கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு அபரீத ஒரு லாபத்தையும், கூட்டுத்தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ஆவரேஜான ஒரு அமைப்பையும், சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குதோ இல்லையோ ஒரு ஈவனாக போகக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு சிறு சர்க்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு, எதிர்பாராத யோகம் இருந்தாலும் கூட பேரை கெடுக்கக்கூடிய சூழலான செயல்பாடுகள் நடக்க இருக்கு, கவனம் தேவை அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. அதனோடு இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது இந்த மாதம் அபரீதமான நற்பலன்கள் உண்டு அப்படின்றதா இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.